பொங்கல் திருநாளை முன்னிட்டு நம் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்கிய விடியல் சுடர் அறக்கட்டளை. சென்னை கண்ணகி நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் விடியல் சுடர் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் விமல்ராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் கபடி போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த கபடி ஆட்ட வீரர்கள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக கண்ணகி நகர் அம்பேத்கர் செலக்ட் வீரர்களுக்கு வெற்றி கோப்பை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாகவும், இரண்டாவதாக வெற்றி பெற்ற கொட்டிவாக்கத்தை சேர்ந்த கபடி வீரர்களுக்கு வெற்றி கோப்பையும் நான்காயிரம் ஊக்கத்தொகையும், மூன்றாவதாக வெற்றி பெற்ற பாய்ஸ் கிளப் கபடி வீரர்களுக்கு வெற்றி கோப்பையும் ஊக்கத்தொகையாக மூன்றாயிரம் ரூபாயும், நான்காம் இடத்தை பிடித்த விடியல் சுடர் அறக்கட்டையிலே இரவு பாடசாலையில் படித்து வரும் வீரர்களுக்கு வெற்றி கோப்பையும் மற்றும் ஊக்கத்தொகையாக இரண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு போட்டியை கண்டு ரசித்தனர். இறுதியில் இப்போட்டியை ஏற்பாடு செய்த விடியல் சுடர் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் விமல்ராஜை அனைவரும் பாராட்டி பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறி சென்றனர்.